ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற தகவல் வந்துட்டு ரொம்ப முக்கியமான ஒரு தகவலுங்க. ஸோ வீடியோ பார்க்குற ஒரு ஒருத்தரும் அவசியம் இந்த விஷயத்தை செய்யும் போது நல்ல ஒரு விசேஷம் நமக்கு கிடைக்கும். என்னன்னு நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இப்போ இந்த பிக்சர் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, நம்மளோட சகோதரி வழக்கம் போல் வராகி அன்னைக்கு செஞ்ச ஒரு க்யூட்டான அலங்காரம். அதாவது மல்லிப்பூ இருக்கு இல்லைங்களா, அது ஒரு செண்டு மாதிரி சின்ன சின்ன செண்டுகளாக கட்டி அம்மனுக்கு கிரீடம் வச்சு அதுக்கு மேலே ஒரு ரோஸ் வச்சு அப்படியே அது ஒரு ஃப்ராக் ஆட்டை போட்டு எவ்வளோ க்யூட்டாக இந்த அலங்காரத்தை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத இப்போ நீங்களே பார்த்துட்ருக்கீங்க. இந்த க்யூட்டான செண்டு மல்லி அலங்காரம் வராகி அன்னைக்கு எப்படி இருக்குது, அவங்க எவ்வளோ அழகாக ஒன்றொன்னையும் பார்த்து பார்த்து பண்ணுறாங்க. எவ்வளோ அலங்காரம் இவங்க பண்ணது நம்ம சேனலில் நான் போட்டிருக்கேன் அப்படிங்கிறது நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். இந்த அலங்காரம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டு கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு சொல்லுங்கள். அதே போல் இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற தகவல் வந்துட்டு இன்றைக்கி என்ன நாளுங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. சீதாதேவி விரதம்னு சொல்லுவாங்க இன்றைய நாளுக்கு. எவ்வளவோ விரதம் வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது என்ன சீதாதேவி விரதம் அப்படின்னா, இந்த நாள் வந்துட்டு அபூர்வமாக வர ஒரு நாள். ஏன் சீதாதேவி விரதம்னு இதை சொல்கிறாங்கன்னா, சீதாதேவி பிறந்த நாளை தான் வந்து சீதாதேவி விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. சீதாதேவி அவதரித்த நாள்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த நாளில் வந்துட்டு கணவன் மனைவி பிரச்சனையால் பாதிக்கப்பட்டவங்க எவ்வளவோ நாள் கல்யாணம் ஆகாமல் இருப்பாங்க பார்த்தீங்களா. எனக்கு ஒரு நல்ல கணவர் வேணும், அதுவும் ராமர் மாதிரியே உத்தமரான ஒரு கணவர் வேணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருப்பீங்கல்ல. அந்த மாதிரி கல்யாணமாகாத பெண்களாக இருந்தாலும் சரி, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவினால பிரச்சனை, கணவனுக்குள்ள பிரச்சனை, பேசினாலே சண்டை வருது, நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறவங்க எல்லாம் வந்துட்டு இந்த விரதம் கடைபிடிக்கும் போது நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இன்னைக்கு வந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த நாளை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இன்றைய நாளை நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துடலாங்க. இன்னுமே பல வீட்லேயுமே பல வருஷங்கள் ஆனாலுமே நிறைய ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தாலுமே சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பேசினாலே சண்டை வரும். சின்ன சின்ன விஷயங்களை சொன்னாலே சண்டை வரும். உட்கார்ந்து பேசினாலே சண்டை வரும், நேரில் பார்த்தாலே சண்டை வரும். எது பேசினாலும் ஏதாவது ஒரு விஷயத்தில் காம்ப்ரமைஸ் இல்லாமல் பிரச்சனை பிரச்சனைங்கிறது ஓடிட்டே தான் இருக்குது. அந்த பிரச்சனையெல்லாம் எதுவுமே இல்லாமல் நம்ம வாழ்க்கை வந்து சீரும் சிறப்புமாக இருக்கணும், அண்டர்ஸ்டாண்டிங்கோடு இருக்கணும். அந்த லைஃப்பில் நம்ம என்ன சொன்னாலும் அவங்க கேட்கணும், நல்ல ஒரு கணவன் கிடைக்கணும். இப்படிலாம் நினச்சவங்களுக்கு இந்த பதிவு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். இது வந்துட்டு நான் சொன்ன மாதிரி நீங்கள் கல்யாணம் ஆனவங்களாக இருந்தாலும் பண்ணலாம். புதுசாக மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்காங்க பொண்ணுக்கு அப்படின்னு நினச்சா அந்த பொண்ணை நீங்கள் பண்ண சொல்லலாம். இல்லை அந்த பொண்ணுக்காக வேண்டி தாய்மார்கள் கூட நீங்கள் தாராளமாக இந்த விஷயத்தை வந்து பண்ணலாங்க. ரொம்ப பவர்ஃபுல்லுங்க, கண்டிப்பாக நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும் அப்படிங்கிறனால தான் அந்தந்த நாளுக்கு ஒரு பவர் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த நாளில் நம்ம என்ன செய்யணும்னா, நீங்கள் முடிஞ்சால் உங்கள் வீட்டு பக்கத்தில் ராமர் சீதாதேவி கோவில் இருக்குது, சீதாராம் கோவில் இருக்குன்னா நீங்கள் அந்த கோவிலில் போய் உட்காந்து கூட இந்த வழிபாடு நீங்கள் செய்யலாம். சப்போஸ் அந்த கோவிலுக்கு போக முடியாதவங்க வீட்டில இருந்தே சீதாவை நினச்சி ராமரை நினச்சி இந்த வழிபாடு நீங்கள் பண்ணலாம். ஜஸ்ட் இருந்த இடத்துல இருந்தே இந்த வழிபாடை நீங்கள் பண்ணலாங்க.
விரதம் அப்படிங்கிறனால உங்களால் காலையில் நேரம் விரதம் இருக்க முடியாது. ஏன்னா நான் வீடியோவே மதியானம் தான் போடுறேன். அப்போது ஏதாவது ஒரு நேரம் மதியமோ இல்லை ராத்திரியோ விரதம் இருக்க முடிஞ்சவங்க ஏதாவது ஒரு நேரம் பால் பழம் மட்டும் எடுத்துகிட்டு நீங்கள் விரதம் இருக்கலாம். அப்படி இருக்க முடியாதவங்க ஹெல்த் இஷ்யூஸ்லாம் நிறையா இருக்குன்னா நீங்கள் தாராளமாக சாப்பிட்டுக்கலாம். அதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ்லேயே விரதம் இருக்கக்கூடாது. ஐயோ நம்மளால் இதை கண்டினியூ பண்ண முடியுமா, வயிறு வேற பசிக்குமே, டென்ஷன் ஆகுமே, தலைவலிக்குமே சாப்பிடலைன்னு அப்படியெல்லாம் நீங்கள் யோசிச்சுட்டுலாம் விரதம் இருக்க வேண்டாம். உங்களால் முடிஞ்சால் செய்யுங்க, முடியலன்னா அதை விட்டுட்டு எப்பவும் போல் மனசார நீங்கள் அவங்கள நினச்சி வேணாலே போதும். ஒரே ஒரு தீபம் சீதா தேவியை நினச்சி இன்னைக்கு சாயந்தரம் நீங்கள் தீபம் வைக்க போறீங்கன்னா அப்போ கூட நீங்கள் செய்யலாம். ராத்திரிக்குள்ளே வச்சு ஒரு தீபம் வச்சு மனசார உங்கள் பிரச்சனைகளை அவங்க கிட்ட சொல்லுங்க. பேசினாலே சண்டை வருது, காசு பணம் எல்லாம் இருந்து கூட நிம்மதி இல்லைங்க, என் கணவர் என்கிட்ட சந்தோஷமா இருக்க மாட்டேங்கிறாரு, சந்தோஷமா பேசியே பல வருஷங்களாச்சு, அப்படிலாம் உங்களுக்கு சங்கடம் இருந்துச்சுன்னா இந்த சீதா விரதம் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பலன் கொடுக்கும். மனசார நம்பிக்கையோட வேண்டிட்டு அந்த விஷயத்த செய்யுங்க. சீதாதேவியோட ஒரு மந்திரம் கொடுத்துருக்காங்க. அந்த மந்திரத்தை ஜஸ்ட் ஒரு இருபத்தேழு முறை நீங்கள் சொன்னாலே போதும். இது வந்து வருடத்துக்கு ஒரு முறை இந்த சீதாதேவி விரதம் அப்படிங்கிறது வரும். அதனால இப்போ நீங்கள் இந்த ஒரு வாட்டி செஞ்சீங்கன்னா அடுத்த வருஷம் தான் நீங்கள் செய்ய போறீங்க. உங்களுக்கு ஒரு ஒரு ஹாஃப் அன் ஹவர் டைம் கிடைச்சாலும் சீதாதேவியை நல்லா மனமுருகி வேண்டிட்டு கண்டிப்பாக எனக்கு ஒரு நல்ல விஷயத்த செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு இந்த விஷயத்த நீங்கள் செய்யுங்க. கல்யாணம் ஆகப்போகிற பொண்ணாக இருந்தாலும் இந்த மந்திரத்தை நீங்கள் தாராளமாக சொல்லலாம். எப்படி இந்த மந்திரத்தை சொல்லணும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லித்தரேன். அந்த மந்திரத்தை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல் வந்துட்டு இந்த மந்திரம் நீங்கள் சொல்ல போறீங்கன்னா கண்டிப்பாக நான்வெஜ் சாப்பிட்ருக்கக்கூடாது, பீரியட்ஸ் டைமாக இருக்கக்கூடாது. இதெல்லாம் இல்லாமல் நீங்கள் இருக்கீங்கன்னா தாராளமாக இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி நீங்கள் கடைப்பிடிக்கலாம். இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு டக்குன்னு ஒரு டவுட் வரும்னா, இப்போ இன்னைக்கு மட்டும்தான் நாங்கள் இந்த விஷயத்தை செய்யணுமா, மற்ற நாட்கள்லாம் நீங்கள் செய்ய முடியாதா, அந்த அதுக்கான சான்ஸ் வந்து வராதா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து வருங்க. உங்கள் வாழ்க்கையிலையும் கஷ்டம் இருக்குது, பிரச்சனைலாம் இருக்குது. அப்போ அடுத்த வருஷம் வரைக்கும் என்னால் வெயிட் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறவங்க உங்கள் வீட்டு பக்கத்தில் எங்கேயாவது ராமர் கோவில், சீதாவோடு இருக்கிற மாதிரி ராமர் கோவில் இருக்குன்னா அந்த கோவிலில் நீங்கள் எந்த கிழமை வேணாலும் இந்த வழிபாடை மனசார சீதாதேவியை நினச்சி நீங்கள் இதை பண்ணலாம். சரிங்களா? ஏன்னா வேறு வழி இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு சீதாதேவி கண்டிப்பாக இந்த விஷயத்தில் ஹெல்ப் பண்ணுவாங்க. அதனால் நீங்கள் ஒரு வெள்ளிக்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ அம்மனுக்கு உகந்த ஞாயிற்றுக்கிழமை கூட நீங்கள் தாராளமாக இந்த விஷயத்தை நீங்கள் செய்யலாங்க. இன்னைக்கு வந்து சீதாதேவி விரதம் அப்படிங்கிறதுனால நார்மல் டேஸுக்கும் இப்போ நம்ம தைப்பூசம் வந்து வருஷத்தில் ஒரு வாட்டி தான் வருது, செவ்வாய்க்கிழமை வாரம் வாரம் வருது. ஆனால் தைப்பூசத்தோட பவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எவ்வளோ சிறப்பு அப்படிங்கிறது நான் சொல்ல வேண்டியதில்லை. அதே போல தான் நமக்கு எல்லா நாளும் சிறப்பான நாட்கள் தான். பட் பர்டிகுலர் டேஸ்ன்னு வரும்போது அந்த பர்டிகுலர் அந்த நாளில் மட்டும் நம்ம மிஸ் பண்ணாமல் அந்த விஷயத்தெல்லாம் செய்யும் போது அதற்குண்டான பவருங்கிறது இன்னும் எக்ஸ்ட்ரீமாக வேலை செஞ்சு நமக்கு அதை செஞ்சு முடிக்கும் அப்படிங்கிறனால இந்த நாளில் செய்யுங்கன்னு சொல்கிறேன். ஸோ நான் சொன்ன மாதிரி இப்போ அந்த மந்திரத்தை உங்களுக்கு எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத சொல்லித்தரேன். ஓம் ஜனகநாயை வித்மகே ராமபிரியாய தீமகி தன்னோ சீதா பிரஜோதயாத். ஜஸ்ட் இந்த மந்திரத்தை நீங்கள் அப்படியே பார்த்தே ஒரு இருபத்தேழு முறை சொன்னால் மட்டும் போதுங்க. நான் சொன்ன மாதிரி உங்களால் வாரத்தில் ஒரு நாள் வழிபாடு பண்ண முடியும், இல்லை எப்போயாவது டைம் கிடைக்கும் போது இந்த மந்திரத்தை சொன்னாலும் கூட சீதாதேவியோட ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்போவுமே இருக்கும். உங்கள் குடும்பத்தில் என்னைக்காவது இந்த மாதிரி சண்டை வம்பு ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே ஒரு பிரச்சனை வருதுனாலுமே இந்த மத்த மந்திரத்தை வந்து நீங்கள் மனப்பாடம் பண்ணி வச்சுட்டு அந்த சண்டை சுமூகமாக சரியாகணும், அந்த சண்டையிலேருந்து நாங்கள் ஒற்றுமையாகணும், ஃபஸ்ட்டு இந்த சண்டையை சரி பண்ணுங்க அப்படின்னு நினச்சி கூட கோவிலுக்கு போகாட்டியும் பரவாயில்ல, இந்த மந்திரத்தை சொன்னாலே சீதாதேவியோட அருள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, ராமரோட ஸ்ரீராமஜெயம் சொன்னாலே ஸ்ரீராமரோட ஆசீர்வாதம் மட்டும் நமக்கு கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் ஆஞ்சநேயரோட ஆசீர்வாதம் நமக்கு சேர்ந்து கிடைக்கும், சீதாவோட ஆசீர்வாதம் நமக்கு சேர்ந்து கிடைக்கும். ஏன்னா ஸ்ரீராம நாமத்துக்கு ஆஞ்சநேயர் எவ்வளவு அடிமைங்கிறது நமக்கு தெரியும். ஸோ அவரோட ஆசீர்வாதம் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த சீதாதேவி மந்திரத்துக்கும் அதே போல தான் உங்களுக்கு சீதாதேவியோட ஆசீர்வாதமும் கிடைக்கும், ராமரோட ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும், ஆஞ்சநேயர் ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால எந்த இடத்துல இருந்தாலும் மனசார அந்த மந்திரத்தை கண்டிப்பாக சொல்லுங்க. டுவெண்ட்டி செவன் டைம்ஸ் நீங்கள் எழுத முடிஞ்சாலும் கூட நீங்கள் எழுதலாம், வாய் விட்டு சொன்னாலும் பரவாயில்லை. எப்படி உங்களால் செய்ய முடியுமோ அந்த மாதிரி அவசியம் செஞ்சு பாருங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. அப்போ தான் இந்த மாதிரி வீடியோலாம் உங்களுக்கு வந்து சேரும். இந்த பதிவு பிடிச்சிருந்தாலும் ஒரு லைக் கொடுங்க. அவசியம் இந்த விஷயத்த செஞ்சு பாருங்க. எவ்வளவோ கஷ்டத்துக்கு நடுவில் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள ஒரு யூனிட்டி இல்லாமல் இன்றைக்கி நிறைய பேர்த்துக்கு மேஜரான ஒரு இஷ்யூவே கணவர்னால பிரச்சனை, ஒய்ஃப்னால பிரச்சனை, ரெண்டு பேர்த்துக்குள்ளே எல்லாமே இருக்குது, ஆனால் பேசுனாலே சண்டை வருது. இந்த மாதிரி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமனாலேயே பேசாமல் இருக்கிறதுனாலேயே நிறைய பிரச்சனைகள் வந்து நம்மளை சுற்றி சுற்றி வந்துகிட்டே இருக்குது. அதனால் மனமுருகி இன்றைக்கி இந்த சான்ஸ் கிடைக்கும் போது அவசியம் இந்த வழிபாடு செய்யுங்க. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு சக்ஸஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக சீதாதேவி கொடுப்பாங்க. இன்னொரு விஷயம் கூட உங்களுக்கு சொல்கிறேங்க. ரொம்ப மனசு சங்கடமாக இருக்கீங்க, அந்த பிரச்சனை சரியாகணும்னு நினச்சிங்கன்னா, அதாவது கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற பிரச்சனைக்கு நான் சொல்கிறேன், அப்படி சரியாகணும்னு நினச்சா கூட நீங்கள் அந்த கஷ்டத்தை ஒரு பேப்பரில் எழுதி வச்சு சீதாதேவியோட அந்த மந்திரத்தை ஒரு நோட்டில் கூட நீங்கள் எழுதலாம். அந்த பேப்பரில் ஒரு இருபத்தேழு முறை எழுதிட்டு நல்லா மனசார வேண்டிட்டு ராமர் கோவில் எங்கே இருக்கோ அந்த கோவில் உண்டியலில் கொண்டு அந்த பேப்பரை வந்து நீங்கள் போட்டு வந்துடலாம். சீதாதேவி தனி சந்நிதி இருந்தாலும் அங்கேயும் நீங்கள் செய்யலாம். ராமர் சீதாவோட கணவன் மனைவியாக இருக்கிற கோவிலில் கொண்டு போய் கூட நீங்கள் செய்யலாம். அந்த கோவில் உண்டியலில் நீங்கள் போட்டு வந்துட்டீங்கனாலே உங்கள் பிரச்சனை ஆட்டோமேட்டிக்காக சரியாகும் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களும் இருக்குது. ஜஸ்ட் இந்த மாதிரிலாம் ஒரு ஐடியா இருக்குது, இந்த மாதிரிலாம் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம்ங்கிறது கிடைக்குங்க. I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குது. பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.